அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி கதாதா அல் அன்சாரி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலகம் அவர்களிடம் திங்கட்கிழமை நோன்பு நோற்பது குறித்து கேட்கப்பட்டது அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் ஹுலையூசலம் அவர்கள் அன்றுதான் நான் பிறந்தேன் அந்த திங்கக்கிழமையில்தான் எனக்கு வேதமறை குரான் முதல் முதலில் அருளப்பெற்றது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹேஹ முஸ்லீமில் இரண்டு ஒன்று ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை தூதர் சல்ல அல்லாஹுலை வசல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட அந்த திங்கக்கிழமை குறித்து அவர்கள் சொன்ன அந்த விஷயம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று தூதர் தோதர் சல்லாஹ் ஹுலையூஸ்லம் அவர்கள் நமக்கு தலைவராக கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் மீது கொண்ட கருணை எனவேதான் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் செல்லம் அவர்களின் பிறந்த தினத்தின் போது சிறந்த வழிபாடாகிய நோன்பு நோற்று அல்லாவுக்கு நன்றியையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு சூழல் நமக்கு கிடைத்திருக்கிறது உருவா ரஹமத்துல்லாஹி அலேகி அவர்கள் குறிப்பிட்டார்கள் சுவைமா என்ற அபுல் அடிமை பெண் அபுலகப் சுவைபாவை விடுதலை செய்தார் அவர் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலையூஸ் அவர்கள் அவர்களுக்கு பால் ஊட்டினார் அபூலகப் அவர்கள் இறந்தபோது அவருடைய குடும்பத்தாரில் ஒருவர் அபூலகவை கனவில் கண்டார் அபூலக மோசமான நிலையில் இருப்பதாக அவருக்கு காட்டப்பட்டது அபூலகபிடம் உன்னுடைய மரணத்திற்கு பிறகு நீ எதிர்கொண்டது என்ன என்று கேட்டார் உங்களை விட்டு பிரிந்த பின் ஒரு சுகத்தையும் நான் சந்திக்கவில்லை ஆயினும் நான் என்னுடைய அடிமை பெண்ணாகிய சுவைபாவை விடுதலை செய்ததற்கு பிரதியாக இந்த விரல்களுடனே எனக்கு தண்ணீர் புகட்டப்படுகிறது என்று தனக்கு தண்ணீர் புகட்டப்படுகின்ற அந்த விரல் குறித்து சொன்ன செய்தி ஸ்வகைகுல் புகாரியிலே ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல்லாஹிவன் அப்பாஸ் ரதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் இந்த நபிமொழிக்கு விளக்கமளிக்கு முன்வருகின்ற போது அபுலகப் மரணித்த ஒரு வருடத்திற்கு பிறகு அவரை நான் கனவில் கண்டபோது அவர் மிக மோசமான ஒரு நிலையிலே காட்சியளித்தார் அவரிடத்திலே நான் கேட்டேன் நான் உங்களை விட்டு பிரிந்த பிறகு ஒரு சுகபோகங்களையும் அடையவில்லை என்று கூறினார் ஆனாலும் எல்லா திங்கள்கிழமையிலும் எனக்கு தண்டனை லேசாக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார் இமாம் ஜுஹெலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அதற்கான காரணத்தை தெளிவுபடுத்துகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலகம் அவர்கள் திங்கள் கிழமைதான் பிறந்தார்கள் இந்த செய்தியை அபூலகபுடைய அடிமை பெண்ணாக இருந்து வந்திருக்கக்கூடிய சுவைபா என்பவர்தான் அவரிடம் போய் கூறினார் இதை கேட்ட உடனேயே மகிழ்ச்சியிலே அபூலகப் அந்த பெண்மணியிடம் நான் உன்னை விடுதலை செய்து விட்டேன் என்று கூறினார் எனவே அதன் காரணமாகத்தான் அந்த அபுலகபுக்கு ஒவ்வொரு கிழமையிலும் தண்டனை லேசாக்கப்படுகின்றது என்று குறிப்பிட்ட அந்த செய்தி ஃபதோகுல் பாரி என்ற நூலிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இப்படி திங்கட்கிழமைக்கு உண்டான மகத்துவம் அல்லாஹுடைய தூதருடைய பிறப்பு அந்த பிறப்பினுடைய செய்தியை சொன்ன சுவைபா என்பவருக்கு கிடைத்த விடுதலை அந்த விடுதலை வழங்கிய அமூலக மிகப்பெரிய கொடூரமானவராக இருந்தாலும் அவருக்கு இந்த காரியத்தை அவர் திங்கள் கிழமை செய்ததனால் அவருக்கு உண்டான அந்த வேதனை இலகுவாக்கப்பட்ட செய்தியையும் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அல்லாஹுத்தாலா கிழமைகளுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு அந்த கிழமைகளில் நற்காரியங்கள் புரிந்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக அலாமலை வரமத்துல வரகாத்து